அணிகலன் தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் பவுனுக்கு 1520 ரூபாய் குறைந்துள்ளது. நகை வாங்குவோரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தங்கம் விலை கடந்த சில மாதங்களாக நாள்தோறும் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. இடையிடையே பெருமளவில் உயர்ந்து புதிய உச்சத்தையும் தங்கம் விலை தொட்டது. இந்த நிலையில் சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை இன்று பவுனுக்கு 1520 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 53,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று 6,840 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் தங்கம் இன்று 190 ரூபாய் குறைந்து 6,650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளியின் விலையும் ஒரே நாளில் அதிரடியாக கிராமுக்கு 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து ஒரு கிராம் 96 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிலோவிற்கு 4,500 ரூபாய் குறைந்து ஒரு கிலோ கட்டி வெள்ளி 96,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.